வணக்கம் தம்பி. நீ வேறு நான் வேறா தம்பி? நீ வேறு நான் வேறா தம்பி? இந்த தேசத்தின் ஆணிவேர் நாம் தானே தம்பி. உன்னையும் என்னையும் நம்பி தம்பி, உன்னையும் என்னையும் நம்பி நம் முக்குலமும் இருக்குதே தம்பி. கள்ளனென்றும் மறவனென்றும் அகமுடையானென்றும் யாரடா நம்மை பிரித்தது? அரசியல்வாதிகள் தானடா நம் தொப்புள் கொடி வேரினை அறுத்தது. நீயும் நானும் சண்டையிட்டுக் கொள்வோம் தம்பி, நீயும் நானும் சண்டையிட்டுக் கொள்வோம். கோபத்தால் அல்ல, அதிகப்படியான பாசத்தால். நீயும் நானும் முட்டிக்கொள்வோம், பகையால் அல்ல, அது நமது பலம் என்பதால். நமது பலத்தையே பலவீனமாக்க பார்க்கிறார்களே தம்பி, புரிந்து நடந்துக்க வேணுமே தம்பி. மொழிகளிலே சிறந்தது முத்தமிழ், கனிகளிலே சிறந்தது முக்கனி, குலத்திலே சிறந்தது நம் முக்குலம் தானடா. நமக்கோ வீரத்திற்கும் பஞ்சமில்லை, விவேகத்திற்கும் பஞ்சமில்லை, ஒற்றுமைக்குத்தான் பஞ்சம் நிறையவே நிலவுகிறதடா. கோடி மக்கள் கூடி வாழும் தேசத்தில் எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கின்றோம் தம்பி? உருப்படியாய் ஒத்த எம்பி கூட இல்லையே தம்பி. இந்த நிலையை எண்ணி எண்ணி நித்தம் நெஞ்சு வலிக்கிறதே தம்பி. பிறருக்கு பல்லக்கு தூக்கியே பழகியது போதுமடா, பல்லக்கில் நீ ஏறி பவனி வர வேண்டுமடா தம்பி. ஆச்சரியப்படுவதற்கோ ஒன்றுமில்லை, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாமே நமக்கும் தான் தம்பி. குடிகெடுக்கும் குடியதனை தொட்டு விடாதே தம்பி, குடிகெடுக்கும் குடியதனை தொட்டு விடாதே தம்பி. குலப்பெருமை காக்க வேண்டும் விட்டு விடாதே தம்பி. நடிகனுக்கும் கொடிபிடிக்கும் கூட்டத்திலே நீ சேராதே தம்பி. உன்னோடு நான் இருக்கிறேன், உடனே புறப்படுவாய்.